லாஸ்ட் வீடியோவில் NSDL வெப்சைட்டில் உங்களுடைய பேன் கார்டை ரீப்ரிண்ட் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் UTIDSLன்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டில் உங்களுடைய பேன் கார்டை ரீப்ரிண்ட் பண்ணுறதை பார்க்கலாம். ப்ரௌசரில் UTIDSL அப்படிங்கிறத டைப் பண்ணிவிட்டு என்டர் பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், UTIDSL அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் பேன் கார்டு சர்வீஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து இப்போ நம்ம கொடுக்க போகிறது வந்து பேன் கார்டு ரீப்ரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை தான் நம்ம கொடுக்க போகிறோம். ரீப்ரிண்ட் பேன் கார்டு இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ ரீப்ரிண்ட் பேன் கார்டு வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் NSDL வெப்சைட்டில் உங்களுடைய பேன் கார்டை அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த UTIDSL வெப்சைட்டில் நீங்கள் வந்து ரீப்ரிண்ட் கொடுக்க முடியாது. இதுக்கு சார்ஜ் வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துட்டு இதில் ரீப்ரிண்ட் பேன் கார்டு வந்து கொடுத்துட்டு உங்களுடைய பேன் கார்டு நம்பரை வந்து ஃபஸ்ட்டு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்தில் மந்த்து இயர் மட்டும் நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பேனு, செகண்டு வந்து ஆதார், அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து. இங்கே இந்த மூணு டீட்டெயில் கொடுத்ததுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய அந்த கேப்சாவை அந்த பாக்ஸில் நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்துட்டா உங்களுடைய 50 ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது பேமெண்ட் மெத்தடு வந்து UPIயில் இருக்குது, இல்லைனா கார்டு, நீங்கள் நெட் பேங்கிங் எனி ஒன் எதில் கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த பேமெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் 7 டேஸ்லேருந்து 10 டேஸ்க்குள்ளே உங்களுடைய பேன் கார்டு வந்து ரீப்ரிண்ட் ஆகி நீங்கள் உங்களுடைய ஆதார் அட்ரஸ்க்கு வந்து வந்துடும்.